ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போக போகிறோம். கோவிலுக்கு தான் போக போகிறோம். எந்த கோயில்னு பார்க்கலாம். வீடியோவில் வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இறங்கி நாங்கள் வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். பிரியாவும் கௌதம் அவர்களும் முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. தண்ணி தவிச்சிருச்சுப்பா அவங்களுக்கு. இப்போ வந்து த
ஏய்யா தண்ணி இருக்கு பாருங்க.
தண்ணி இருக்கா? தண்ணி இங்கே இருக்குன்னு நான் பிடிச்சிட்டு வரேன். ஓய், நான் வந்து தண்ணி பிடிக்க போகிறேன்.
மாமா என்ன பண்றீங்க? தண்ணி பிடிக்கிறாங்க. குடிநீர் வீணாக்காதீர்கள். டேய் அங்கதான் வீணாக்காதீங்கன்னு போட்டிருக்கு, வீணாக்கிருக்கீங்க. என்ன தண்ணி? நல்ல தண்ணியா?
ம்,
இருங்க நான் குடிக்கிறேன்.
குடிக்கிறியா?
ம்.
நீ இந்த பிரியா வந்து விளக்கு போட போயிருக்கு. தம்பி வச்சுட்டு நான் வந்து உட்காந்துருக்கேன். ஏன்டா எங்கே போகிற? இவன் வந்து ரொம்ப அழுதுகிட்டே தான் இருப்பான் எங்கே பார்த்தாலும். பிரியா வந்து விளக்கு போட போயிருக்காங்களா, நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன். அவனும் போகணுமா? ஆ ஆ அது சரி, அம்மா வரட்டு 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 வரட்டு. ஆ, இப்போதான் நாங்கள் வந்து உள்ளே வந்து அன்னதானம் சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். அவை சாம்பார், வாழைக்காய் பொரியல், அப்புறம் அவ்வளோதான். அடுத்து ரசம் இருக்குது, மோர் இருக்குது, எல்லாம் இருக்குது. ரக்ஷா இங்கே பாரு, ரக்ஷா சாப்பிட்றா, கௌதம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்கே வந்து இவன் சின்ன பையன் வேன்ட்டு வேட்டை. நீங்கள் சாப்பிட கூட நான் சாப்பிடவா சாம? ம், இங்கே வாப்பா ருத்விக்கு. இங்கே பாருங்க ருத்விக்கு, அவன் பாட்டு கிளம்பிட்டான்.
அந்த இதுக்கு போறேன்டா அங்கனக்குள்ள. அங்க அந்த இது ஒரு சுத்துதுல கிரு கிரு கிருன்னு. ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வாயா ருத்தி, ருத்விக்கு அந்த ஃபேன் சுத்துதா, அதை போய் பிடிக்கிறியா வெயில்ல. ம் கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் தான். வந்து அன்னதானம் சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. ருத்திமா நான் போய் தூக்கிட்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க. மாயா அவர் வந்து இந்த இது அவனுக்கு வந்து இது ஒரு விளையாட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா பேர் ரசம் சாப்பாடு, ரெண்டாவது மறு சாப்பாடு, ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வாழைக்காய் எல்லாம் இல்லை. ஏன்னா தம்பியை பார்த்துட்டு இருக்கேன், ருத்விக்கு அங்கே இங்கேயும் ஓட்டிகிட்டு இருக்கானா, அதுவாசி அதுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தம்பியை தூக்கி வச்சுட்டு அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன். நின்றுட்டு இருக்கேன். தங்கப்பிள்ளை அவனுக்கு வந்து இந்த மேலே ஒரு ஃபேன் ஓடிட்டு இருக்கா, அது சுத்த சுத்த அந்த வெயிலுக்கு அதுக்கு அது ஒரு நல்ல ஒரு அழகா இருக்கா, அதை தான் பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு இருக்காரு ருத்விக்கு. ருத்விக்கு அந்த இடத்த பார்க்குறானா, அந்த கலரா சுத்துதுல இதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து விளையாட்டு ரொம்ப நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அதான் சரி விளையாடட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்த பாம்பு தம்பியை பார்த்துட்டு இருக்கேன். வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சுட்டு என்ன கொஞ்ச நேரம் தானே சாப்பிடணும். எனக்கு என்னமோ இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம்னா மனசுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு ஆறுதலாக இதுக்கு. அந்த அங்கே வாரு தாத்தா சுத்தி நல்லா விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இதை பார்த்து இதை சுத்துதுல இதுலேயே தான் விளையாட்டு. இங்கே வேணா இதை பார்த்தா அவனுக்கு ஒரே விளையாட்டா இருக்குது. ஆ அப்படின்ட்டு இங்கே வந்துட்டு போனாவே எனக்கு ஒரு நல்ல மனசுக்கு நிம்மதியாக ஒரு சந்தோஷமா, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு வந்து ஐயா வந்து ரொம்ப நான் கலங்கும் போதெல்லாம் எனக்கு கை கொடுப்பார் ஐயா. தங்கப்பிள்ளை அப்படின்ட்டு இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம நிறைய எங்கெங்கேருந்தா வராங்கன்னு தெரியாது, அவ்வளோ ஒரு கூட்டம். எப்போ நான் வர்றப்ப ஃபுல்லாக கூட்டம். ஆனால் ஏலே இந்தாடியே விரி அவ போய் தம்பியை வந்து காலை பிடிச்சி தூக்கி போடுறா. வாயா வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு அன்னதானமும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து திருப்பி ஐயா கோயில் ஐயா சன்னிதானத்தில் நின்றுட்டு இருக்கோம். இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். தக்ஷா வந்து பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு இருக்கா. சரி பொம்மை ஐஸ்கிரீம் வேணுன்றா, பொம்மை வேணுன்றா, அப்படின்றா இப்படின்றா. சரி வாங்கி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஆ இப்போதான் மொதல் தெரிஞ்சுக்க நான் பேசிக்கிட்டே செல்லை வந்து அந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு. சரி சரி இப்போ வந்து எல்லாம் நாங்கள் கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த தக்ஷாவுக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு, தரிசனம் கிடைச்சாச்சு.
எங்க அத்தை வர வர ரொம்ப அவங்க யூடியூப் சேனல் வளர்க்குறேன் வளர்க்குறேன் இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
எல்லாத்தையும் எவ்வளோ எல்லாத்தையும் சாவடிக்கிறேன்டா. ஏம்மா அப்படி சொல்கிற? அப்படிலாம் சொல்லாதம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம்.